கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற நீரோட ஆதாரம் பேர் என்ன பார்த்தீங்கன்னா குளம். குளம்ன்ற தலைப்பில் நான் பேச போகிறேன். குளத்து நீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு குளம், இங்கிலீஷில் பூல், இன்னொரு தமிழில் பேர் ஊருணி இப்படின்லாம் சொல்லுவாங்க. யூஸ்வலாக ஊருணி அப்படின்னா என்னென்னா ஊரும் நீரும் சேரும் இடம் தான் வந்துட்டு ஊருணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, நம்மலாம் ஒரு ஊர் ஒரு வீடுன்னு வச்சுக்கிட்டோம்னா ஒரு அந்த ஊருக்கு நடுவில் ஒரு நீர் இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குளம் இருக்கும். நல்லா தெளிவான தண்ணீர், நல்லா எந்த கலங்களும் இல்லாமல் ஒரு ஒரு தண்ணி ஓ ஓடாமல் ஒரு இடத்துல நிற்கும். அதான் பார்த்தீங்கன்னா ஊருணி அப்படின்னு சொல்லலாம். குடிக்கிறதுக்காக கொண்டு வந்தேன். உன்னத பாட்டு ஏழாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில்
உன் கழுத்து யானை தந்தத்தினால் செய்த கோபுரத்தை போலவும், உன் கண்கள் எஸ்போனிலே பத்ர பத்ரபீம் வாசல் வாசலண்டையில் இருக்கும் குளங்களைப் போல.
போதுங்க. ஸோ உன் கண்கள் பத்ரபீம் வாசலண்டையில் இருக்கும் குளங்களைப் போலவும் அவ்வளோ கிளியராக கிறிஸ்டல் கிளியராக இருக்கும் உன் கண்கள் அப்படின்னு சொல்லப்படுது. எதுனா அந்த குளத்துக்கு கண் போல அவ்வளோ தண்ணி அவ்வளோ கிளீனாக இருக்குங்களாமா. அதே போல் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், அவரனை அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார் அப்படின்னு போட்டிருக்கு.
அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
தண்ணீர்கள் பார்த்தீங்கன்னா ஓடி களங்கள் இல்லாமல் அமர்ந்து செட்டில் ஆகிருக்கும். அதில் இருக்க பார்ட்டிகல்ஸ் எல்லாம் கீழே போய் அதில் எந்த மண் மாசு எதுவும் இல்லாமல் கல் எதுவும் இல்லாமல் எல்லாம் கீழே வந்து ப தேங்கி இருக்கும். அந்த அளவுக்கு தண்ணி வந்து கிளியராக இருக்கும். நீங்கள் அதில் ஏதோ முதலை இருக்குமோ பாம்பு இருக்குமோன்னு பயப்படலாம் வேண்டாம். மேலே நின்று பார்த்து எப்படி நம்ம கிளாஸ் வாட்டரை பார்த்தா நல்லா கிளியராக இருக்கும், அந்த மாதிரி உங்களுக்கு தண்ணி கிளியராக இருக்கும். அதில் இருக்க தண்ணி நம்ம எடுத்து பருகலாம். இப்போ பொதுவாக தண்ணி அப்படி நம்ம தண்ணீர் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் சத்திய வசனம். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்து வசனத்திலே
எபேசியர் ஐந்து.
ஐந்து இருபத்தி ஆறு, தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குவதற்கும். ஸோ இந்த ரெஃபரன்ஸ் படி தண்ணீர்னா நம்ம வந்துட்டு திருவசனம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நீர் இல்லாமல் எதுவும் இல்லை அப்படின்னு உலகத்தார் சொல்றது போல வசனம் இல்லாமல் எதுவுமே இல்லை. குளத்து நீர் பார்த்தீங்கன்னா அதுக்கு தண்ணி எப்படி ஒரு சோர்ஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மழை நீரால் நிரப்பப்படும். வானத்திலிருந்து தண்ணி வந்து மழை பெஞ்சு அந்த குளங்கள் எல்லாம் நிறையும். வானத்திலிருந்து அதே போல் திருவசனம் நமக்கு வந்து கிடச்சி நம்ம எல்லாருக்கும் அருளப்படுது. அந்த தண்ணி தான் நம்ம பருகிட்டு இருக்கோம். இதுவே வேதாகமும். இப்போ நம்ம வந்துட்டு பார்க்க போகிற கோர் சப்ஜெக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெதஸ்தா குளம் குளமும் பரிசுத்த வேதாகமும் அப்படின்னு ஒரு தலைப்பு நான் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு பெதஸ்தா குளமும் பரிசுத்த வேதாகமும் இது எப்படி ஒரு இன்டர் கனெக்ட் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம ஒரு சம்பவத்தை குறித்து பார்க்கலாம்.
யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் நாலு வரை வாசிங்க. ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் நாலு வரை.
இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார்.
ஓகே,
எபிரேய பாஷையிலே
படிங்க படிங்க.
எபிரேய பாஷையிலே பெதஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசலின் அருகே இருக்கிறது. அதற்கு ஐந்து மண்டபங்கள் உண்டு.
ம் படிங்க.
அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதர் ஒருவர் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவார். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவாரோ அவர் எப்பேற்பட்ட வியாதியஸ்தராய் இருந்தாலும் சொஸ்தமாவார்.
ஓகேங்க. இது வந்து பெதஸ்தா குளத்தை பற்றி சொல்லப்பட்ட வேதாகமத்தில் சொல்லப்பட்ட ஒரு காரியமாக இருக்குது பார்க்குறோம். ஸோ பெதஸ்தா குளம் பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்னா ஆட்டு வாசல் அருகே இருக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. பெதஸ்தா குளத்தில் வந்து யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா குருடர், சப்பானியர், சூமின உருப்படியவர்கள், ரொம்ப முடியாதவங்க, வயசானவங்க, வியாதியாக இருக்கிறவங்க, இந்த மாதிரியானவங்க வந்துட்டு அந்த குளத்துக்கிட்ட வருவாங்களாமா. வந்து காத்துட்டு இருப்பாங்க. எதுக்காகனா ஒரு தேவதூதனானவர் வந்து அந்த குளத்தை கலக்குவார். அப்போ யாரெல்லாம் அங்கே அதை தொடுறாங்களோ குடிக்கிறாங்களோ அவங்களாம் உடம்பு சரியாயிரும், அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்து அங்கே எல்லாரும் இருந்துருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வசனத்தில் முப்பத்தெட்டு வருஷம் வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகுகாலம் வியாதியாக இருந்தவன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ அந்த குளத்துக்கிட்ட வந்து நிறைய பேர் வியாதியா இருக்காங்க, நிறைய பேர் அங்கே கண் தெரியாதவங்க, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அங்கே முப்பத்தெட்டு வருஷம் வியாதியா இருந்த ஒருத்தர் வந்து அங்கே இருக்கிறாரு. அவரை பார்த்து இயேசு வந்துட்டு உனக்கு வந்து சுகம் வேணுமா அப்படின்னு வந்து கேட்கிறாரு. இது வந்துட்டு இப்போ யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு டாக்டர் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு இந்த நோயிலிருந்து ஒரு தீர்வு வேணுமா என்னன்னு கேட்டால் எல்லாருமே ஆமான்னு சொல்லுவோம். அதுக்கு அந்த வியாதியானவன் என்ன சொல்றான்னு பாருங்க, ஏழாம் வசனம்
அதற்கு வியாதியஸ்தர், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவர் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறார் என்றார்.
போதுங்க. இயேசு கிறிஸ்து கேட்ட கேள்வி என்ன, அவர் சொன்ன பதில் என்னங்க? ஒரு ஒருத்தர் வந்து உங்களுக்கு சுகம் வேணுமான்னு கேட்டா வேணும்னு சொல்லணும், இல்லைன்னு சொல்லணும். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் நான் போய் அந்த என்னால் போய் அந்த அந்த குளத்தை போய் ரீச் பண்ண முடியல, நான் போகிறதுக்குள்ளேயே வேற ஒருத்தர் போய் முந்திக்கிறாரு, என்னை கொண்டு போய் அங்கே விடுறதுக்கு ஒருத்தரும் இல்லை, எனக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாருங்க. அடுத்த வசனம் எட்டாம் வசனம்.
அதற்கு இயேசு இயேசு அவரை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார்.
ம். இயேசு வந்து அவரை பார்த்து படு படு படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொல்றாரு. உடனே என்ன என்னாச்சு ஒன்பது வசனத்துல?
உடனே அந்த மனுஷர் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனார். அந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது.
ஸோ அவருக்கு வந்து அந்த இடத்துல சுகம் கிடைச்சிருது. பட் அந்த இடத்துல அவர் வந்து அது இயேசு கிறிஸ்து தான் பண்ணாருன்னு அவருக்கு தெரியல. கூட்டத்துல வந்து யாரோ ஒருத்தர் அவருக்கு உதவி செஞ்சிருக்காருன்னு தெரியுது. ஆஹ் பின்னாடி வசனம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் இப்படி பண்ணது யாருன்னு எந்த மனுஷன் எனக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்றாரு தவிர தவிர அவர் இயேசு கிறிஸ்துவும் தெரியல. ஸோ இப்போ பார்த்த வசனங்கள்ல என்னென்ன சம்பவம் நடந்திருக்குன்னா, பெதஸ்தான ஒரு குளம் இருக்கு. அந்த குளம் வந்து ஆட்டு வாசல் அருகே இருக்கு. ஆஹ் அந்த குளத்தை வந்துட்டு எப்பயுமே ஒரு தேவதூதன் வந்து கலக்குவாருன்னு சொல்றாங்க. அங்கே நோயாளிகள் போய் அதை தொட்டாங்கன்னா அவங்களுக்கு சுகம் கிடைச்சிரும். இப்படி சம்பவம் நடந்து கொண்டு இருக்கிறப்போ அங்கே முப்பத்தெட்டு வருஷமா வியாதியா இருக்க ஒருத்தன் அங்கே இருந்து அவர் வந்துட்டு அவரால் அந்த குளத்தை ரீச் பண்ண முடியலன்னு இருக்கப்போ இயேசு வந்து உனக்கு சுகம் வேணுமான்னு கேட்குறாரு. அவர் வந்து என்னால் அந்த குளத்துக்கிட்ட போகவே முடியல, யாரும் உதவி செய்யலன்னு சொல்றாரு. இயேசு உடனே அவன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்னதும் அவர் நடக்கிறாரு. அடுத்து பதினாலாம் வசனம் படிங்க.
அதற்கு பின்பு இயேசு அவரை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார்.
அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடி நீ பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா என்ன அர்த்தமா இருந்திருக்கும்னா, அவர் வந்து பாவம் ஏதோ ஒன்று செஞ்சதுனாலதான் அவருக்கு வந்து அந்த முப்பத்தெட்டு வருஷமா அந்த நோய் இருந்துட்டு இருந்திருக்கு, அந்த வியாதி இருந்திருக்கு. ஆஹ் இப்போ வந்து இயேசு கிறிஸ்து அவரோட பாவத்தை கழுவிட்டதுனால அவர் சுகம் அடைஞ்சிடறாரு. இனி அந்த பாவம் செய்யாதேன்னு சொல்றாரு. ஸோ அவருக்கு வந்துட்டு ஒரு பாவத்துல இருந்திருக்காரு. அந்த பாவத்திலிருந்து இயேசு அவருக்கு ரட்சிப்பு கொடுத்ததுனால திருப்பியும் அந்த பாவத்தை நீ செய்யாத, ஆஹ் இனி வந்து நீ எப்பயும் போல நல்லவனா இரு அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி வைக்கிறாரு. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குதுங்க. ஓகே, இப்போ வந்துட்டு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெதஸ்தா குளமும் பரிசுத்த வேதாகமும் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு பரிசுத்த வேதாகமம் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. இதை வந்து நம்ம ஆஹ் பெதஸ்தா குளம் அப்படின்னு வச்சுக்கலாங்க. சரிங்களா? பெதஸ்தா குளம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆஹ் என்னென்ன சம்பவம் நடக்குது? பெதஸ்தா குளத்துக்கு இருக்குது. அதுக்கிட்ட வந்துட்டு ஒரு தேவதூதனார் வந்து அந்த குளத்தை கலக்கிறாரு. சரிங்களா? கலக்கிறப்போ அந்த குருடர், பிணியாளிகள், சப்பானியானவர்கள் இவங்க எல்லாருமே அதுக்கிட்ட வராங்களா? இதை நான் எப்படி கன்வே பண்றேன்னா, பெதஸ்தா குளம் இருக்கு. தேவனோட அருளால நம்ம வந்துட்டு இந்த ச சகோதரர்கள், மூப்பர்கள் எல்லாமே வந்துட்டு இது வந்து நற்போதனையை வழங்குறாங்க. கலக்கி நற்போதனைகளை வழங்குறாங்க. இதுல இருந்து அங்கே கொஞ்சமும் இங்கே கொஞ்சமும் நிறையா ஆஹ், ஒற்றுமையான அர்த்தங்கள் இருக்கும். அதெல்லாம் நமக்காக தேடி எடுத்து வழங்குறாங்க. அதை கேட்கறதுக்காக கஷ்டத்தில் இருக்கவங்க, ஆஹ், ஒரு ஒரு பாடுகள் இருக்கவங்க, ஒரு மீள முடியாத ஒரு துன்பம் துயரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இதை நோக்கி நாடி வராங்க. அவங்களுக்கு தேவையானது என்னன்னா ஒரு ஒரு ஆறுதல். அந்த ஆறுதல் வந்து எங்கேயுமே கிடைக்காது, வேதத்துல தான் கிடைக்கும். இயேசு கிறிஸ்து கிட்ட மட்டும்தான் கிடைக்கும், நம்ம கடவுள் கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். அந்த ஆறுதல் தேடி தான் எல்லாருமே வராங்க. அப்படி வந்துட்டு இருக்கப்ப தான் ம். நம்ம சிலர் நம்ம தான் வந்துட்டு அந்த முப்பத்தெட்டு வய வருஷமாக குணமடையாமல் இருக்கிற அந்த பாவி மாதிரி நம்ம இருந்துட்டு இருக்கோம். நம்ம பாவம், நம்ம தப்பு செய்கிறோம், மன்னிப்பு கேட்குறோம், ஆனாலும் அந்த பாவத்தில் இன்னும் நம்ம ஊறிட்டு தான் இருக்கோம். இன்னும் முழுமையாக வெளியே வர முடியல. இயேசு நம்மிடம் வராரு, வந்து வசனங்களின் மூலமாக நம்மகிட்ட பேசுகிறாரு. நம்ம வந்துட்டு நமக்கு வந்து ஒரு விடுதலை கொடுக்கறதுக்காக நம்ம இந்த இந்த வேதாகமத்தை நமக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு. நம்ம வந்துட்டு இதில் இருக்கிற வாக்கியங்களை படித்து நம்ம அதன்படி வ வழி நடக்கணும். நம்ம வந்து வசனம் தான், தண்ணீர் தான் வசனம்னு நம்ம வந்து நம்ம முன்னாடி பார்த்தோம். நான் வறட்சியாக இருக்கும்போது இப்படி தண்ணி தேவைப்படுறது போல் நம்ம வாழ்க்கையில் வந்து எப்போல்லாம் வறட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. நம்ம வந்து நம்ம தினந்தோறுமே வந்து நம்ம அந்த வேதாகமத்தை படிச்சுட்டு நம்ம டெய்லி நம்ம தண்ணி குடிச்சிட்டே தான் இருக்கோம். திருவசனத்தையும் நம்ம தினமும் நம்ம குடிச்சிட்டே தான் இருக்கணும். அதே போல் பதினாலாம் வசனத்துல அதற்கு பின்பு இயேசு அவரை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இப்படி பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்றாரு. ஒரு டைம் இயேசு அவரை கழுவிட்டாரு, அவருக்கு பாவம் சு சுத்தமாயிடுச்சு. அப்போ வந்து அவன் திருப்பி பாவம் செய்யாமல் இருக்கணும்னா அவன் வந்து டெய்லியுமே வந்து தன்னைத்தானே அவன் வந்து சுத்தம் செய்து கொண்டே இருக்க வேண்டும், தண்ணீரினால் கழுவி கொண்டே இருக்க வேண்டும். அதே போல நம்ம வந்துட்டு நம்ம பாவத்திலிருந்து நம்மளும் வெளியே வரணும். நம்மளும் வந்து இதுக்கு ஒரு மீட்பு கிடைக்கணும்னா நம்மளும் டெய்லியும் அந்த தண்ணீரை வந்து திருவசனத்தை குளி குடிக்கணும், ஃபுல்லாக முழுகணும், குளிக்கணும். நம்ம எப்படி டெய்லி குளிக்கிறோமோ அதே மாதிரி தான் திருவசனம் வந்து நம்ம நமக்குள்ளே போயிட்டே இருக்கணும். நமக்குள்ளே போக போக தான் அந்த பாவங்கள் வந்து நம்ம வந்து வெளியே வெளியே போகும், நம்மளும் அதுலேருந்து வெளியே வருவோம். ஸோ இதுதான் வந்துட்டு பெதஸ்தா குளமும் பரிசுத்த வேக வேதாகமும் எப்படி ஒப்புமையாகுது அப்படின்னு சொல்லி நான் பார்த்தது. அதே போல் முன்னாடி வந்து ஆட்டு வாசல் அருகே இந்த பெதஸ்தா குளம் இருந்ததுன்னு நம்ம படித்தோம். அதற்கும் பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டியானவர் என்பவர் வந்து நம்ம இயேசு கிறிஸ்துக்காகவும் வாசல் அப்படிங்கிற ரெஃபரன்ஸ் வந்து நானே வழி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஸோ ஆட்டு வாசல் அருகே இருந்த பெதஸ்தா குளம் இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சு கொண்டதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பைபிளை வந்து இன்னும் நம்ம டீப்பாக ஆராய்ச்சி செஞ்சு நம்ம நம்மளும் வந்துட்டு அந்த திருவசனத்தை டெய்லியும் பருகணும், நம்ம சகோதரர்களுக்கும் நம்ம அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.